எங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உலக சாதனையில் ஒரு சாதனையாக இந்த பதிவு அமையணும். ஏனென்றால் இதுவரை எந்த ஜோதிடரும் எந்த ஞான குருமார்களும் இந்த அளவுக்கு ஆராய்ச்சி செய்திருப்பார்களா என்று இந்த பதிவின் முடிவில் நீங்கள் கமெண்டில் பதில் சொல்லுங்கள். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இந்த பதிவு ஒரு சமர்ப்பணம். இதுவரை ஒரு ஜோதிடரை சென்று திருமணம் பொருத்தம் பார்ப்பவர்கள் மேலோட்டமாக ஒரு பத்து பொருத்தத்தை மட்டும் பார்த்துவிட்டு எட்டு பொருத்தம் ஏழு பொருத்தம் இருக்கிறது, குறைந்தது பத்து பொருத்தம் இருக்கிறது, தாராளமாக திருமணம் செய்து கொடுக்கலாம் என்று அறிவுரையின்படி திருமணம் செய்தவர்கள் எல்லாம் எத்தனையோ பேர் வாழ்வு விவாகரத்தில் முடிந்திருக்கிறது. திருமணத்திற்கு நாள் பொருத்தம் பார்ப்பது மிக மிக முக்கியமான விஷயமாகும். அந்த நாள் பொருத்தம் பொத்தம் பொதுவாக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களை பார்ப்பது அவர்கள் அறியாத்தன்மை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு தனி மனிதனின் வாழ்வில் பிறக்கும் போது லக்ன புள்ளியை வைத்து கிரக சுழற்சியில் என்ன மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அந்த மாற்றங்களுக்கு ஏற்பட அவர்களுடைய உடல் அவயங்களை சில மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக சொன்னோம் என்றால் பன்னெண்டு கட்டம். இந்த பன்னெண்டு கட்டத்தில் ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் உள்ளது. ஆண் பெண் இருவருக்கும் இந்த பன்னெண்டு கட்டத்தின் ரகசியங்களை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். முதல் கட்டம் ஒருவரின் சுய உடல் நலம், சுய கௌரவம், சுய தன்மானம், சுய வாழ்வு எப்படி இருக்கும், அவர் என்ன கலரில் இருப்பார், என்ன ஹைட்டில் இருப்பார், என்ன வெயிட்டில் இருப்பார் என்றெல்லாம் முதல் கட்டத்தை வைத்து ஆராய்ந்து விடலாம். இரண்டாம் கட்டத்தை வைத்து ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், வாழ்க்கைக்கு தேவையான வருமானம் எப்படி இருக்கும், இவர்களுடைய வாக்குத்தனம் எப்படி இருக்கும், இவர்களுக்கு அமையும் குடும்பம், இவர்கள் குடும்பத்தில் பொறுப்பாக இருப்பார்களா அல்லது பொறுப்பு இல்லாம கேர்லெஸ்ஸாக இருப்பார்களா என்றெல்லாம் அந்த இரண்டாம் இடத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். மூன்றாம் ஸ்தானத்தை வைத்து இந்த ஜாதகரின் முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கும், அவர்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் இவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பார்கள், இவர்கள் நண்பர்கள் எந்த அளவுக்கு நல்லவர்கள், இவர்களுக்கு எதிரிகள் எந்த மாதிரி அமைவார்கள், இவர்களுடைய மனசே தைரியமாக இருக்குமா கோழையாக இருக்குமா என்றெல்லாம் இந்த மூன்றாம் இடத்தை வைத்து அறியலாம். அது மட்டுமல்ல, வெளியூர் செல்வது கூட இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. எல்லாத்திலையும் ஒரு சில பாயிண்டை மட்டும் சொல்லுகிறோம். ஏனென்றால் வீடியோ ரொம்ப பெருசா போகும். ஒரு எக்ஸாம்பிளாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்க எந்த நாட்டில் வேணா பிறந்திருக்கலாம், நீங்க இங்கிலீஷ்காரராக கூட இருக்கலாம், நீங்க மலையாளக்காரராக கூட இருக்கலாம். தமிழ் பாஷை தெரிந்த அனைவருக்கும் இந்த வீடியோ ஒரு பொக்கிஷமாக இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பன்னெண்டு கட்டத்தில் நான்காம் கட்டம், இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதில் எந்த குழப்பமும் வேண்டாம், தெளிவாக பாருங்கள். நான்காம் கட்டம் என்பது ஒருவருடைய பர்சனல் ஸ்தானம், அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்வில் சுகம் கிடைக்கும், தினக்கூலி என்பது போல இருவர் வாழ்விலும், கணவன் மனைவி இருவர் வாழ்விலும் தாம்பத்தியங்கள் தினம் தினம் நடக்குமா? எங்கு சென்றாலும் பகலில் வியாபாரத்துக்காகவோ தொழிலுக்காகவோ வேறொரு காரணத்துக்காக எங்கு சென்றாலும் இரவில் ஒரு குருவி கூட்டுக்குள் வந்து அடைவது போல், ஒரு கோழி குஞ்சு தன் கோழிப்பட்டிக்குள் வந்து அடைவது போல் கணவன் மனைவி இருவரும் ஒரு கூட்டுக்குள் அடங்கி இன்பமாக வாழ இதற்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? ஜாதகத்தை எப்படி பார்க்க வேண்டும்? பொதுவான கிரக அமைப்புகள் எப்படி இருக்க வேண்டும்? அப்படி கிரக அமைப்புகள் இல்லை என்றாலும் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த பதிவில் விளக்கமாக எடுத்து வருகிறோம். கொஞ்சம் பொறுமையாக, ஒரு சினிமா கூட ஒரு மூணு மணி நேரம் பார்க்கிறோம். இது உங்களுடைய வாழ்க்கை, வாழ்க்கைக்கான வீடியோ. எத்தனையோ வீடியோ, எப்படி எப்படியோ வீடியோலாம் நம்ம பார்க்கிறோம். இது நம்ம வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைங்க வாழ்க்கைக்கும் ஆகும். வயதானவர்கள் இந்த வீடியோ பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கை தான் முடிஞ்சு விட்டது, இனி என்னத்தை பார்க்குறது என்றெல்லாம் நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய சந்ததிகளுக்காகவும் உங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்காகவும் உங்கள் பேர குழந்தைக்கு கூட இந்த பதிவு பிரயோஜனமாக இருக்கும். ஏனென்றால் ஒரு திருமணம் என்பது சாதாரண விஷயம் அல்ல, இரு கிரகங்களின் இணைவு ஆகும். இரு கிரகங்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் பொதுவாக ஒன்பது கிரகங்கள் சுழற்சியில் வந்து கொண்டிருக்கும். அந்த ஒன்பது கிரகங்களில் இரண்டு கிரகங்கள் மட்டும் நூறு சதவீதம் உன்னதமான கிரக நிலையாகும், எந்த வகையிலும் நன்மை செய்யக்கூடிய கிரகங்களாகும். அது குரு கிரகமும் சுக்கிர கிரகமும். சூரிய கிரகம் அரை கிரகமாகும். சூரியன் பாதி நன்மை செய்யும், பாதி தீமை செய்யும். அதுக்கு எக்ஸாம்பிள் எடுக்க வேண்டும் என்றால் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சூரியனை நாம் கண்களால் ஓரளவுக்கு பார்க்கலாம். ஒரு மணி ரெண்டு மணி வரை சூரியனை நாம் சரியாக பார்க்க முடியாது, நம் கண்கள் கூசிவிடும். அதுபோல சூரியனின் காரகத்துவம் பாதி சுவர் பாதி அரக்கர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் புதன் கிரகம் பாதி நல்ல கிரகம். அந்த கிரகம் எங்கே சென்று இருக்கிறதோ அதை வைத்துத்தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும். சந்திர கிரகம் அதுவும் அப்படித்தான். தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு சந்திர கிரகம் அரக்க கிரகமாகவும், வளர்ப்பிறையில் பிறந்தவர்களுக்கு சுபக்கிரகமாகவும் செயல்படும். அதுவும் அப்படித்தான். பதினைஞ்சு நாள் தேய்பிறை, பதினைஞ்சு நாள் வளர்ப்பிறை. இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கிறது. ஏன் இந்த கிரகத்தன்மையை சொல்கிறோம் என்றால், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நம்ம பிறக்கும் போது கிரக ரொட்டேட்டில் எந்த கிரகனுடைய ஒளிப்பார்வை நம்மளுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸில், அதாவது எவ்வளவு டிகிரியில் நம்மளுக்கு பார்வை பெறுகிறதோ அதை வைத்துத்தான் நம்ம வாழ்க்கை ஒளிரும். ஒரு தனி மனிதன் ஜாதகம் திருமணமாகும் வரை, பிறந்த நாள் முதல் தொண்ணூறு வயது ஏன் நூறு வயது வரை கூட திருமணமாகாமல் தனியா வாழ்ந்தார் என்றால் அவர்கள் தனி ஜாதகம். அதுவே பதினைந்து வயதில் திருமணம் ஆகிவிட்டால் கூட எப்பொழுது இவர்களுக்கு திருமணம் ஆகிறதோ, எந்த வயதில் இவர்களுக்கு திருமணம் ஆகிறதோ அப்பொழுது இரு கிரகங்கள் கூட்டு சேர்கிறது. அந்த பெண்ணுடைய கிரக நிலையும் அந்த ஆணுடைய கிரக நிலையும் இரு கிரகங்களும் இணைவு பெறுகிறது. அப்படி இணைவு பெறும் பொழுது உங்களுக்கு திருமண நாட்களாக அந்த கிரகங்கள் அமைகிறது. இதுவரை பிறப்புக்கு தான் ஜாதகம் இருந்தது, திருமணத்திற்கு ஜாதகம் யாரும் தயாரிக்கவில்லை. இயற்கை ஜோதிடம் அகில உலகத்துக்கே முதல் முறையாக இந்த உரையை எடுத்து உரைக்கிறது. எப்பொழுது ஒரு ஆணும் பெண்ணும் ஓடிப்போய் இணைந்து கொண்டாலும் சரி, முறையாக திருமணம் செய்து இணைந்து கொண்டாலும் சரி, நீங்கள் லீகலாக இணைந்தாலும் சரி, இல்லீகலாக இணைந்தாலும் சரி, எப்பொழுது உங்கள் உடல் இணைகிறதோ அன்று முதல் உங்கள் இருவருக்கும் ஒரு பயோடேட்டா உருவாகிறது. அந்த பயோடேட்டா படிதான் உங்களுடைய பிற்காலம் எதிர்காலம் உருவாக்கப்படுகிறது. அதை தான் இயற்கை ஜோதிடம் தெல்ல தெளிவாக ஆராய்ச்சி செய்து மக்களுக்கு எடுத்துரைக்கிறது. உங்களுடைய திருமண நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் இருவரின் கிரக நாட்களுக்கு சமமாக அமைய வேண்டும். அப்படி சமமாக அமையாமல் அந்த திருமணம் செய்யக்கூடிய நாட்களில் கணவனுக்கு மட்டும் அந்த கிரக வேல்டேஜ் அதிகப்படியாக அமைந்து அந்த பெண்ணுக்கு கிரகங்கள் அந்த அன்னைக்கு சரியாக அமையவில்லை என்றால் அன்று முதல் அந்த பெண் அந்த ஆணுக்கு அடிமையாகப்படுகிறார்கள். அவருடைய உணர்வுகளை அவர்கள் மதிக்க மாட்டார்கள். இதுவரை அவர்கள் உயிருக்கு உயிராக காதலித்திருந்தாலும் கூட, உனக்காக என் உயிரையே தரேன் என்று சொல்லியிருந்தாலும் கூட, இந்த கிரக வேல்டேஜ் காரணத்தால் அந்த உணர்வுகளை மதிக்க முடியாமல், உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். அதற்கு தான் அந்த எக்ஸாம்பிள் என்ன சொன்னோம் என்றால், சூரியனை நாம் பார்க்க வேண்டும் என்றால் காலை பொழுதில் ஆறு மணியிலிருந்து குறைந்தது ஏழு மணி வரைக்கும் சூரியனை நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் முறைக்கலாம். ஆனால் ஒரு மணிக்கு போய் முறைக்கலாம் தேவையில்லை, சும்மா பார்த்தாலே போதும், கண்கள் இருண்டுவிடும். அந்த மாதிரி இயற்கை பேசை நாம் இயற்கை புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை என்பது தெய்வ கடாட்சமானது, பிரபஞ்ச சக்திகளானது. நாம் அது தெரியாமல் இது ஏன் ஜாதி ஓன் ஜாதி என்றெல்லாம் அடித்துக் கொள்கிறோம், ஒருவர் ஒருவரை வஞ்சித்துக் கொள்கிறோம். இயற்கைக்கு முன்னாடி தெய்வங்கள் ஒன்றுதான். அதை பற்றி பேசினால் விரிவாக்கம் அதிகமாகிவிடும். அதனால் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு தம்பதிகள் இருவரும் எந்த மாதிரி நாட்களில் இணைய வேண்டும்? அப்போ ஆணுடைய ஜாதகத்தை மிக சரியாக கவனித்து அவருக்கு என்ன கிரகம் ஃபேவரட்டா இருக்கிறது, அதே போல் ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தை நாம் சரியாக கணித்து அந்த பெண்ணுக்கு என்ன கிரகங்கள் ஃபேவரட்டாக இருக்கிறது, இந்த இரு ஃபேவரட்டுக்கும் சமமான ஒரு நாட்களை நாம் தீர்மானித்து அந்த மாதிரி நாட்களை திருமணம் செய்து கொடுத்தோம் என்றால் இதைவிட சீதனம் வேறொன்றும் இல்லை. இந்த ஆய்வு ஒரு மதத்திற்கு மட்டுமல்ல, மனிதனாக பிறந்த அனைத்து மனித சமுதாயத்துக்கும் இந்த பதிவாகும். இவ்வளவு பெரிய விஷயத்தை மக்களுக்கு ஓப்பனாக இந்த பதிவு மூலம் சொல்லுகிறோம். இந்த பதிவை உலகம் புறாம் எடுத்துச் செல்வது நம்மளுடைய சமுதாயம் வாழ வேண்டும். அதிலும் நம் இந்திய நாடு வீரமான நாடு, அறிவான நாடு, ஆற்றலான நாடு. அதிலும் கூட நம்முடைய தமிழ்நாடு மிகவும் பிரம்மாண்டமான எல்லா வகையிலும் வாழ்வீச்சிலிருந்து அனைத்து வகையிலும் கை தேர்ந்தவர்கள் நாம். நாம் வீரம் மண்ணில் பிறந்தவர்கள். உலக சாதனையில் எத்தனையோ சாதனைகள் இருக்கிறது. இயற்கை ஜோதிடம் முதல் முறையாக தமிழ் மண் பெருமை அடையும் அளவுக்கு ஒரு ஆராய்ச்சி செய்திருக்கிறது. இந்த ஆராய்ச்சியை நம்ம தமிழர்களான அனைவரும் இந்த பதிவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுவோம். நம்மளுடைய வீரத்தை நிலைநாட்டுவோம். இது வெறும் உணர்வல்ல, உரிமை, உயிர்மை. ஒரு திருமண நாட்களால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்று ஏற்கனவே பதிவில் நிறைய போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த பதிவிலும் சிலவற்றை சொல்லுகிறோம். ஒரு திருமண நாட்கள் சரியில்லை என்றால் கணவன் மனைவி இருவருக்குள்ளுமே பிரிவினை ஏற்பட்டுவிடும். அதுவே இன்னொரு திருமண நாட்கள் சரியில்லை என்றால் இவர்கள் ஒற்றுமையாக இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து கூட்டு குடும்பமாக வாழ முடியாம, அது மட்டுமல்ல உறவினர்கள் அனைவராலும் வெறுக்கப்படுவார்கள், ஒதுக்கப்படுவார்கள். ஊரை விட்டு வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு பத்து வருடம் கழித்து பதினைந்து வருடம் கழித்தெல்லாம் மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆகும், அறுவை சிகிச்சை நடக்கும். அதனாலதான் இதை சரியா கண்டுபிடிக்க முடியல மற்றவர்களால். உடனே நடந்தால் இதனால தான் நடந்துச்சு என்று நாம் தெரிந்து கொள்வோம். ஆறப்போட்டு அடித்தால் எப்படி தெரியும்? இருபத்தஞ்சு வருஷம் கழித்து ஒரு விஷயம் நடக்குது என்றால் அது இதனால தான் நடந்ததுன்னு எப்படி மற்றவர்கள் கண்டுபிடிக்க முடியும்? ஆனால் இயற்கை ஜோதிடம் அப்படி அல்ல. இயற்கை ஜோதிடம் என்றால் எல்லாத்தையும் துருவி துருவி ஆராய வேண்டும். ஒரு அணுவிற்கு என்றால் அந்த அணுவை பிளந்து, அந்த அணுவையும் பிளந்து, இப்படி ஒன்றொன்றாக பிளக்க வேண்டும். ஆராய்ச்சி என்பது அப்படித்தான். ஒன்பது கிரகங்கள் என்றால் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு ஏழு கிரகங்கள் இடம்பெறும், இரண்டு கிரகங்கள் இடம்பெறாது. அந்த ஏழு கிரகத்தை நம்ம வகுத்தோம் என்றால் மூன்றையாக மாறும். அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஏழு மணி நேரத்திற்கு ஒவ்வொரு கிரகமாக ஏழு கிரகங்கள் இடம்பெறும். அப்படி இடம்பெறும் போது மூணா டிவைட் பண்ணோம்னா மூணு ஏழு இருபத்தி ஒன்னு, மீதி மூணு மணி நேரத்தில் அந்த ஒன்பது கிரகத்தை டிவைட் பண்ண வேண்டும். இப்படி டிவைட் பண்ணி பார்க்கும் பொழுது எந்த ஒரு விஷயமும் வருமுன் காப்போம் என்பது மிக கடினமாக இருக்கும். டைட்டாக ஆராய்ச்சி பண்ண வேண்டும் என்றால் ஏழு மணி நேரத்துக்கு ஏழு கிரகம் என்றால் ஏழு நான்கு இருபத்தி எட்டு மணி நேரம் தான் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லையே, இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கிறது. அதனால தான் சில விஷயங்கள் புலப்படுவதில்லை. எதையுமே டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி ஊடுருவ வேண்டும். ஊடுருவினால் எதையும் சாதிக்க முடியும். அப்படி ஊடுருவிதான் ஒவ்வொரு இதயங்களுக்குள்ளும் ஊடுருவிருக்கும் இயற்கை ஜோதிடம். பொதுவாக ராசி பலன் ஜோதிடம் என்றால் எல்லோரும் அரை நம்பிக்கையில் தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கடவுள் எப்படி இருக்காரோ இல்லையா என்று அரை நம்பிக்கையோடு இருக்காங்களோ அதே போல ஜோதிடத்தையும் அரை நம்பிக்கையோடு இருப்பதால் அது அதனால் சிலர் அதுக்குள் ஊடுருவ முடியவில்லை. கடவுளை எப்படி அரைகுறையாக இருக்கிறாரோ இல்லையோ என்று நம்பிக்கொண்டிருக்கிறோமோ அந்த மாதிரி ஜாதகத்தை சில பேர் அரை நம்பிக்கையோடு தான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் சில ஜோதிடர்கள். சில ஜோதிடர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சில சிம்டம்ஸ்களை தெரிந்து கொண்டு தொட்டதுக்கெல்லாம் அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் என்று மக்களை மனதை அலக்கடித்து விடுகிறார்கள், மன வெறுப்புக்கு உள்ளாகிறார்கள். அதனால் சிலர் இந்த ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை ஏற்படுவதில்லை. அதிலும் சிலர் இது எங்க மதத்தில் ஜோதிடம் பார்க்க மாட்டோம் என்றெல்லாம் தீவிரமாக இருக்கிறார்கள்.
ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு உன்னத கலையாகும். காலத்தை கணித்து பிற்காலத்தில் வரக்கூடிய விஷயங்களுக்கு தகுந்த போல் நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் நம் வாழ்க்கையை ஈஸியாக நடத்தி கொள்ளலாம். ஒரு சில விஷயங்களை நாம் துல்லியமாக தெரிந்து கொள்ளவில்லை என்றாலும் கணவன் மனைவி என்ற வாழ்க்கை, அதாவது இருமணம் கூடிய திருமணம் வாழ்வாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிறப்புக்கு சமமான நாட்கள் இன்னொரு நாட்கள் என்னவென்றால் நம்மளுடைய அடுத்த ப்ரொடக்ஷன் நாட்கள். நாம் இன்னொரு உயிரை பிறக்க வைக்கப் போகிறோம். அதனால் அந்த நாட்கள் எப்படி அமைய வேண்டும்? இறை பிராசஸ் நிரம்பிய நாட்களாக அமைய வேண்டும். பொதுவாக நல்ல நாள் கெட்ட நாள் என்றால் அது சாங்கிய சம்பிரதாயம் அல்ல. நல்ல நாள் என்பது கடவுளின் பிராசஸ் நேரம், கடவுளின் இயக்க நேரம், இறையருள் கிடைக்கும் நேரம். பொத்தம் பொதுவாக இறையருள் கிடைக்கும் நேரம் வேற, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இறையருள் கிடைக்கும் நேரம் வேற. அதுதான் பர்சனல். அந்த பர்சனலை அவரவர் சுய ஜாதகத்தில் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். ராசி பலனில் பொத்தம் பொதுவாக நம் உடலை வைத்து கண்டுபிடித்து விடலாம். இவர்கள் இந்த அழகில் இருப்பார்கள், இந்த லட்சணத்தில் இருப்பார்கள், இந்த இந்த நிலையில் இந்த கேரக்டரில் இருப்பார்கள் என்று ராசி பலனை சொல்லிவிடலாம். ஆனால் லக்னத்தை வைத்து தான் ஒருவர் ஜாதகத்தை எழுதப்படும். ஒவ்வொரு சுய ஜாதகத்தை பார்க்காமல் அவர்களுக்கு தீர்வு சொல்ல முடியாது. அப்படி ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் இறைவன் ஒரு செட்டப் பாக்ஸை கொடுத்திருக்கான். அந்த செட்டப் பாக்ஸ் தான் ஜாதகம். ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடனே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏழாம் இடத்து அதிபதி. ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். அதாவது களம் என்றால் இருவரும் விளையாடும் களம், குடும்ப வாழ்க்கையில் விளையாடும் களம், அதுதான் களத்திரஸ்தானம். நாலாம் இடம் என்பது அவர்களுடைய பர்சனல் ஸ்தானம். களம் கட்டில் மத்தியில் நடக்குமா அல்லது கட்டாந்தரையில் நடக்குமா அல்லது யாருக்குமே தெரியாம முள் புதர் போன்ற ஒரு சந்திலில் சிந்து பாடுவார்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நீச்சமான இடத்துல நடக்குமா? ஏன் இந்த நரிக்குறவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிலரெல்லாம் வந்து வீடு கூட இல்லாம ஓப்பன் வாழ்க்கையை கூட வாழ்வாங்க. அந்த மாதிரி இடத்துல நடக்குமா என்றெல்லாம் இந்த நாலாம் இடத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஏழாம் இடம் என்பது ஒரு கணவன் மனைவி எப்படி என்ன மாதிரி பொருத்தங்கள் அமைய வேண்டும் என்பது ஏழாம் இடத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். எட்டாம் இடத்தை வைத்து ஒருவருடைய ஆயுள் எப்படி இருக்கும், நீண்ட நாள் வாழ்வாரா, நோயால் பீடிக்கப்படுவாரா, நோய் வந்தாலும் எந்த நோய் வந்தாலும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு நெஞ்சு நிமித்து வாழ்வாரா என்றெல்லாம் இந்த எட்டாம் இடத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில என்ன வேணா வரட்டும், சுனாமி வரட்டும், சூறாவளி வரட்டும், பூகம்பம் வரட்டும், நோய் வரட்டும், எது வேணா வரட்டும், எது வந்தாலும் வருமுன் காப்போம் என்ற திட்டத்தில் இயற்கை ஜோதிடம் மக்களுக்கு முதன்முறையாக அறிவிக்குது. இந்த திட்டத்தில் அனைவரும் பங்கு பெற்று வாழ்வில் வளம் பெற வேண்டும். சந்திரனை சுக்கிரன் பார்த்தாலும், சந்திரனை குரு பார்த்தாலும், ஏழாம் அதிபதியை சுக்கிரன் பார்த்தாலும் குரு பார்த்தாலும், இரண்டாம் அதிபதி சுக்கிரன் பார்த்தாலும் குரு பார்த்தாலும் இவர்கள் பொது வாழ்க்கையும் வாழ்வார்கள், தன்னுடைய பர்சனல் வாழ்க்கையும் விட்டு கொடுக்காமல் இணை பிரியாமல் வாழ்வார்கள். இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. ஒருவன் மனதே ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை பார்ப்பவன் இறைவனடா. ஒருவன் மனதே ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது என்பதடா. அந்த மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளையும் இந்த ஒன்பது கிரகங்கள் எத்தனையோ எண்ண அலைகளை உருவாக்கும், என்ன செயல்களை உருவாக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் மட்டும்தான் வேற. நாம் அனைவரும் இனத்தால் ஒருவர், என்ன இனம், மனித இனத்தால் ஒருவர் நாம் அனைவரும். ஆனால் நமக்குள்ள இருக்கும் குணத்தால் நாம் பல கோடி பல கோடி பல கோடி. சரி, எதில் வேணாலும் நமக்கு வேற்றுமை இருக்கட்டும். அவரவர் ஒரு சந்ததியை உருவாக்குவதற்காகவே தான் பிறக்கிறோம். நம்ம பிறப்பு இன்னொரு பிறப்பை உருவாக்கத்தான் இருக்கே தவிர நம்ம பிறந்து நம்ம சன்னியாசியா வாழ்வது அல்ல. அப்ப எந்த இனத்துல பிறந்தாலும் அவரவருக்கு பூப்படைவோம், பருவநிலை அடைவோம், தாம்பத்தியங்கள் நடக்கும். அந்த தாம்பத்தியம் இனிதாக இருக்க வேண்டும் என்றால் இறைவனின் பிரபஞ்ச சக்திக்கு ஏற்ப, கிரக நாட்களுக்கு ஏற்ப, திருமண நாட்கள் மட்டும் கிரக நிலைக்கு ஏற்ப அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்க எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, எந்த மொழிக்காரர்களாக இருந்தாலும் சரி, நான் பேசும் தமிழ் மட்டும் உங்களுக்கு புரிந்தால் போதும். இயற்கை ஜோதிடம் வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை புனிதப்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்காக நீங்க மதம் மாறவோ மொழி மாறவோ எல்லாம் தேவையில்லை. இயற்கையை நம்பினால் போதும். என்னை பொறுத்தவரை இயற்கை பெயர் அல்லாவா இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், இந்துவில் எத்தனையோ பெயர்கள் உண்டு, அத்தனை பெயர்களும் இருக்கலாம். கடவுள் ஒன்றே என்று நான் சொல்வேன். அந்த ஒன்றான கடவுள் நீங்கள் எந்த பெயர் வேணாலும் வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் எந்த ஒரு வேற்றுமையும் இருக்காது. நான் எந்த மசூதிக்காகவும் குரல் கொடுக்க மாட்டேன், எந்த கோயிலுக்காகவும் குரல் கொடுக்க மாட்டேன். மனிதனுக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயற்கை ஜோதிடம் குருஜியாக நான் திகழ்வேன். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். இந்த பதிவு உண்மையாலுமே உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும் என்று நீங்கள் நினைத்தால், உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும் என்று நீங்கள் நினைத்தால், அதிலும் இந்த பெருமை நம்ம தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த பதிவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் பிறந்த தமிழ் மண்ணுக்கும் நான் வளர்ந்த இந்திய நாட்டுக்கும் பெருமை சேர்க்கும் வண்ணமாக இந்த பதிவு அமைய வேண்டும். இந்த பதிவு மட்டுமல்ல, என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சி மக்கள் அனைவருக்கும், உலகெங்கும் தமிழ் பாஷை புரிந்து கொள்ளும் அனைவருக்கும் பரவட்டும். அனைவரும் வளம் பெறட்டும், நலம் பெறட்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.